செங்கேழ் அடுத்த சினவடிவேலும் திருமுகமும் பங்கே நிறைத்த நற்பன்னிரு தோளும் பதுமமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரனென எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே. Thirupugazh Neram அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பு கலந்த பணிவான வணக்கங்கள். இன்று தை மாதம் முதல் தேதி பொங்கல் பண்டிகை கொண்டாடினோம். Thirupugazh Neram அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் இந்த யூடியூபில் சப்ஸ்கிரைப் செய்த அனைவருக்கும் கூட தை பொங்கல் நல்வாழ்த்துக்களை அடியேன் தெரிவித்துக் கொள்கிறேன். முருகன் அருளால் யாவரும் இந்த வருடம் எல்லா நலங்களும் பெற்று வாழ முருகனை வேண்டிக் கொள்கிறேன். இன்றைய திருப்புகழ் அடியார் மனம் சலிக்க என்று தொடங்குகின்ற 16 வரி பாடல். இதை பொதுப்பாடல்கள் வரிசையிலே பிரித்து வைத்திருக்கிறார்கள் சான்றோர்கள். அருமையான பாடல். சந்தம். தனத்தான தந்த தந்த தனத்தான தந்த தந்த தனத்தான தந்த தந்த தனத்தான. பல்வேறு கலைஞர்கள் பல்வேறு ராகங்களிலே இந்த பாடலை பாடியுள்ளார்கள். மிகவும் அருமையான பாடல். அடியார் மனம் சலிக்க எவராகிலும் பழிக்க அபராதம் வந்து கெட்ட பிணி மூடி. அடியார் மனம் சலிக்க எவராகிலும் பழிக்க அபராதம் வந்து கெட்ட பிணி மூடி.
அனைவோரும் வந்து சீச்சீ என நால்வரும் சிரிக்க அனலோடழன்று செத்து விடுமால் போல். அனைவோரும் வந்து சீச்சீ என நால்வரும் சிரிக்க அனலோடழன்று செத்து விடுமாற் போல். அடியார் மனம் சலிக்க எவராகிலும் பழிக்க அபராதம் வந்து கெட்ட பிணி மூடி. அனைவோரும் வந்து சீச்சீ என நால்வரும் சிரிக்க அனலோடழன்று செத்து விடுமா போல். கடையேன் மலங்கள் முற்றும் இரு நோயுடன் பிடித்த கலியோடிறந்து சுத்த வெளியாகி. கடையேன் மலங்கள் முற்றும் இரு நோயுடன் பிடித்த கலியோடிறந்து சுத்த வெளியாகி. கலிகூர என்றனுக்கு மயிலேறி வந்து முத்தி கதியேற அன்பு வைத்துன் அருள் தாராய். கலிகூர என்றனுக்கு மயிலேறி வந்து முத்தி கதியேற அன்பு வைத்துன் அருள் தாராய். கடையேன் மலங்கள் முற்றும் இரு நோயுடன் பிடித்த கலியோடிறந்து சுத்த வெளியாகி.
களி கூற என்றனுக்கு மயிலேறி வந்து முத்தி கதியேற அன்பு வைத்துன் அருள் தாராய். சடை மீது கங்கை வைத்து விடையேறும் எந்தை சுத்த தழல் மேனியன் சிரித்தோர் புறமூணும். சடை மீது கங்கை வைத்து விடையேறும் எந்தை சுத்த தழல் மேனியன் சிரித்தோர் புறமூணும். தவிடாக வந்தெதிர்ந்த மதனாக முன் சிதைத்த தழல் பார்வை அன்றளித்த குருநாதா. தவிடாக வந்தெதிர்த்த மதனாக முன் சிதைத்த தழல் பார்வை அன்றளித்த குருநாதா. சடை மீது கங்கை வைத்து விடையேறும் எந்தை சுத்த தழல் மேனியன் சிரித்தோர் புறமூணும். தவிடாக வந்தெதிர்த்த மதனாக முன் சிதைத்த தழல் பார்வை அன்றளித்த குருநாதா. மிடிதீர அண்டருக்கு மயிலேறி வஞ்சர் கொட்டும் வெளியாக வந்து நிறுத்த அருள்வோனே. மிடிதீர அண்டருக்கு மயிலேறி வஞ்சர் கொட்டும் வெளியாக வந்து நிறுத்தம் அருள்வோனே.
மினநூல் மருங்குல் பொற்பு முளைமாதிலங்குரத்தி மிகுமாலோடன்பு வைத்த பெருமாளே. மினநூல் மருங்குல் பொற்பு முளைமாதிலங்குரத்தி மிகுமாலோடன்பு வைத்த பெருமாளே. மிடித்தீர அண்டருக்கு மயிலேறி வஞ்சர் கொட்டும் வெளியாக வந்து நிறுத்தும் அருள்வோனே. மினநூல் மருங்குள் பொற்பு முளைமாதிலங்குரத்தி மிகுமாலோடன்பு வைத்த பெருமாளே. கடையேன் மலங்கள் முற்றும் இரு நோயுடன் பிடித்த கலியோடிருந்து சுத்த வெளியாகி கலி கூற என்றனுக்கு மயிலேறி வந்து முத்தி கதியேற அன்பு வைத்துன் அருள் தாராய். மினநூல் மருங்குள் பொற்பு முளைமாதிலங்குரத்தி மிகுமாலோடன்பு வைத்த பெருமாளே. மிகுமாலோடன்பு வைத்த பெருமாளே. மயிலேறி வந்து முத்தி கதியேற அன்பு வைத்துன் அருள் தாராய். பாடலின் பொருள் விளக்கம் பார்ப்போம். அடியார் மனம் சலிக்க எவராகிலும் பழிக்க, உன் அடியார்கள் மனம் துன்பப்படும்படி அவர்களை யாராலும் பழித்தால், யாராவது பழித்தால்.
அபராத வந்து கெட்ட பிணிமூடி, அதனால் பிழை ஏற்பட்டு கெட்ட நோய்கள் வந்து பழித்தவர்களை பீடித்து. ஆகையால் இந்த பாடலிலே இவர் தெளிவாக கூறியிருக்கிறார், திருப்புகழ் பாடுபவர்களையோ திருப்புகழ் பற்றியோ யாராவது பழித்தால், யார் பழிக்கிறார்களோ அவர்களுக்கு கெட்ட நோய்கள் வந்து பழித்தவரை அணுகும் என்று இதிலே தெள்ளத் தெளிவாக கூறியிருக்கிறார். ஆகையால் நாம் அன்பர்கள் திருப்புகழை கேட்டாலும் படித்தாலும் பிறர் நம்மை அவமதிக்கிறார்களே என்று நாம் நினைக்க வேண்டாம். ஏனென்றால் நம்மை காப்பாற்றுவதற்கு முருகன் இருக்கிறான். அப்படி தவறாக பேசியவர்களுக்கு வியாதிகளை, கெட்ட நோய்களை தந்து அவர்களுக்கு அதுக்கு புத்தி புகட்டுவான் என்று இதிலே கூறுகிறார். அபராதம் வந்து கெட்ட பிணி மூடி, அதனால் பிழை ஏற்பட்டு கெட்ட நோய்கள் வந்து பழித்தவர்களை பீடித்து, அனைவோரும் வந்து சீச்சி என, எல்லோரும் வந்து சீச்சி என்று அருவருப்புடன் இகழ, அப்படி இகழ்ந்தவர்களை பார்த்து இப்படி சீச்சி என்று மனம் துன்புடும்படியாக யாராவது பழித்தால் அவர்களுக்கு கெட்ட நோய் வந்து அனைவரும் எல்லோரும் வந்து சீச்சி என்று அருவருப்புடன் இகழ, நால்வரும் சிரிக்க, நாலு பேர் மிக சிரித்து மிக பரிகசித்து சிரிக்க, அனலோடு அழன்று செத்து விடுமால் போல், கடைசியில் இறந்து நெருப்பிடை வீழ்ந்து வெந்து விடுவது போல், கடையேன் மலங்கள் முற்றும் இரு நோயுடன் இழிந்தவனாகிய என்னுடைய தன்னைத்தானே தாத்துக் கொள்கிறார் அருணகிரிநாதர். ஆணவம், கன்மம், மாயை என்ற மும்மலங்கள் யாவும் நல்வினை தீவினை என்ற இரு நோய்களுடன் பிடித்த கலியோடு இறந்து என்னை பிடித்துள்ள தரித்திரங்களோடும் யாவுமாக தரித்திரத்தோடும் யாவுமாக அழிபட்டு, சுத்த வெளியாகி ஞான பரிசுத்த பரவெளி எனக்கு புலப்பட்டதாகி களிகூற என்றனுக்கு மயிலேறி வந்து மகிழ்ச்சி மிகுந்து ஏற்பட முருகா நீ எனக்கு மயில் மீது ஏறி வந்து முத்தி கதியேற அன்பு வைத்து உன் அருள் தாராய். முக்தி வீட்டை யான் அடையுமாறு என் மீது அன்பு வைத்து உனது திருவருளை தந்து அருள வேண்டும் முருகா, தந்து அருளுக என்று கூறுகிறார். சடை மீது கங்கை வைத்து விடையேறும் எந்தை, சடையின் மீது கங்கை நதியை சூடி நந்தி வாகனத்தின் மீதேறும் எங்கள் தந்தை சிவபெருமான். சுத்த தடல் மேனியன் சிரித்து ஓர் புறமூணும் தவிடாக, பரிசுத்தமான நெருப்பு மேனியனாகிய சிவபெருமான் சிரித்தே ஒப்பற்ற திரிபுரம் மூன்றையும் எரித்து தவிடு பொடியாகும்படியும் வந்தெதிர்த்த மதநாகமும் சிதைத்த, வந்து தன்னை எதிர்த்த மன்மதனின் உடலை சிதைத்து அழியுமாறு செய்த தடல் பார்வை அன்றளித்த குருநாதா, நெற்றியிலுள்ள நெருப்பு கண்ணின் சுடரில் ஒரு நாள் வெளிப்பட்ட குருநாதனே. முருகன் சிவனின் நெற்றிக்கண்ணிலிருந்து பிறந்தவர். மிடிதீர அண்டருக்கு மயிலேறி, தேவர்களுக்கு ஏற்பட்ட துன்பம் தீர மயில் மீது ஏறி வஞ்சர் கொட்டம் வெளியாக வந்து நித்தம் அருள்வோனே. பஞ்சக அரக்கர்களின் இருமாப்பும் செயல்களும் ஒடுங்கும்படியாகச் செய்து வெளிவந்து வெற்றி நடனம் புரிந்தவனே. மினநூல் மருங்குல் பொற்பு முளைமாது இளங்குரத்தி, மின்னல் போன்றும் நூல் போன்றும் நுண்ணிய இடையையும் அழகிய மார்பையும் உடைய பெண்ணான் இளங்குரத்தி வள்ளியின் மீது மிகுமாலோடு அன்பு வைத்த பெருமாளே, மிக்க ஆசையுடன் அன்பு வைத்திருந்த வைக்கின்ற பெருமாளே என்று இந்த பாடலிலே மிக நேர்த்தியாக திருப்புகழ் பாடுபவர்களை யாரும் பரிகசித்தால் இப்பேற்பட்ட துன்பங்கள் பரிகசித்தவர்களுக்கு வரும் என்று இது நாம் சொல்ல வேண்டிய தேவையில்லை. திருப்புகழை பாடுபவர்களையும் திருப்புகழையும் யார் பழித்தாலும் முருகனே அவர்களுக்கு தக்கவாறு தகுந்த பரிசினை அளித்து விடுவான். அது இங்கே கூறப்பட்டது போல் அவர்களுக்கு இந்த கெட்ட நோய்கள் வந்து பழித்தவர்களை பீடித்துவிடும் என்கிறார். நமக்கு அப்படி ஆகக்கூடாது என்றால் நாம் யாரையுமே எதற்காகவும் நமது அன்பர்கள் பழித்தல் கூடாது. ஏனென்றால் இது எல்லாவற்றிற்கும் பொருந்தும். திருப்புகழ் படித்தும் கேட்டும் இருப்பவர்கள் பிறரை மனதாலும் கூட தவறான நோக்கத்துடனோ மனம் புண்படும்படியோ நடத்துதல் கூடாது என்பதை தெளிவாக இந்த பாடலிலே அறிவுறுத்தி உள்ளார். அதன்படி நம் அன்பர்கள் யாவருமே இதுவரை நான் திருப்புகழ் பாடுபவர்கள் எல்லோரையும் பார்த்திருக்கிறேன். அவர்கள் யாரையும் பழிப்பதே கிடையாது. ஆகையால் நாம் நல்வினை தீவினை இவை இரண்டும் போக ஆணவம் கன்மம் மாயை இவையும் நீங்கி நாம் சுத்த வெளியாகி ஞான பரிசுத்த வெளி புலப்பட்டதாகி மகிழ்ச்சி மிகுந்து ஏற்பட மயில் மீது முருகன் வந்து முக்தி கதியேற நம்மை முக்தி வீட்டை அடையுமாறு அன்பு வைத்து அவரது திருவருளை தந்து அருள்வார் என்று இந்த பாடலிலே கூறியிருக்கிறார் அருணகிரிநாதர். அடியார் மனம் சலிக்க எவராகிலும் பழிக்க அபராதம் வந்து கெட்ட பிணி மூடி அனைவோரும் வந்து சிச்சி என நால்வரும் சிரிக்க அனலோடழன்று செத்து விடுமாற்போல் கடையேன் மலங்கள் முற்றும் இருநோயுடன் பிடித்த கலியோடிறந்து சுத்த வெளியாகி கலிகூர என்றனுக்கு மயிலேறி வந்து முத்தி கதியேற அன்பு வைத்துன் அருள் தாராய். சடைமீது கங்கை வைத்து விடையேறும் எந்தை சுத்த தழல்மேனியன் சிரித்தோர் புறமூணும். தவிடாக வந்தெதிர்த்த மதநாகமும் சிதைத்த தழல் பார்வை அன்றளித்த குருநாதா. மிடிதீர அண்டருக்கு மயிலேறி வஞ்சர் கொட்டும் வெளியாக வந்து நிறுத்தம் அருள்வோனே. மினநூல் மருங்குல் பொற்பு முளைமாதிலங்குரத்தி மிகுமாலோடன்பு வைத்த பெருமாளே. மினநூல் மருங்குல் பொற்பு முளைமாதிலங்குரத்தி மிகுமாலோடன்பு வைத்த பெருமாளே. கடையேன் மலங்கள் முற்றும் இருநோயுடன் பிடித்த கவியோடி கலியோடிறந்து சுத்த வெளியாகி. கடையேன் மலங்கள் முற்றும் இருநோயுடன் பிடித்த கலியோடிறந்து சுத்த வெளியாகி. கலிகூர என்றனுக்கு மயிலேறி வந்து முத்தி கதியேற அன்பு வைத்துன் அருள் தாராய். மினநூல் மருங்குல் பொற்பு முளைமாதிலங்குரத்தி மிகுமாலோடன்பு வைத்த பெருமாளே.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மீண்டும் நாளை சந்திப்போம்.